இப்போ நம்ம ஊர்லலாம் எங்கம்மா அந்த ஆன்மாக்கள்லாம் எங்கம்மா? எங்கேயோ ஊருக்கு வெளியில சுடுகாடு இருக்கு, மயானம் இருக்கு, அந்த ஆன்மாலாம் எங்கம்மா, எங்கெல்லாமா வரப்போகுது அப்படின்னு தோணும். இரவுல ஏதாவது சத்தங்கள் கேட்குதா? நாய் அழக்கூடிய சத்தம் கேட்குதா? ஏதாவது ஒரு வவ்வால் படபட படபடன்னு ஓடும், பார்க்குறோமா? சத்தத்தை உணர்றோமா? அது இல்லாமல் திடீர்னு இருந்த மாதிரி இருந்து சலங்கை சத்தம் கேட்கும். அப்போது இதெல்லாம் உணரும்போது ஏதோ நம்மை மீறிய சக்தி இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அதே மாதிரி இறை சக்தியும் இருக்கு. அந்த இறை சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருந்தா வெளியில இருக்கக்கூடிய எந்த தேவையில்லாத ஆன்மாக்களும் நம்ம வீட்டுக்குள்ள வராது. தேவையில்லாத ஆன்மாக்கள் அப்படின்னும் போது நம்ம வீட்டை தேடி வந்து உட்கார போறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்ம வீட்டை தேடி வந்து உட்காரணும் அப்படின்னு வந்து உட்காராது. அது போய்கிட்டே இருக்கும். அது போகும்போது இந்த இடம் நமக்கு சரியா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா உட்காந்துரும், அவ்வளவுதான். அதற்கு நம்ம இடத்துல நம்ம வீட்டில் இடம் தராத அளவுக்கு நாம வீட்டில் சில விஷயங்கள் நாம வாசல்ல பண்ணணும் அப்படின்றது இதுக்காகத்தான். வாசல்ல எப்போதும் மஞ்சள் குங்குமம் இருக்கணும், எலுமிச்சை இருக்கணும், விளக்கு ஏற்றி இருக்கணும், தோரணம் கட்டி இருக்கணும். வாசல்ல ஆகாச கருடன் கிழங்கு, அந்த குலதெய்வ மூட்டை, இந்த லாடம் இதெல்லாம் இருக்கும்பொழுது அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வீட்டு வாசல்ல இடம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சு அது பாட்டுக்கும் அதனுடைய பயணத்தை பார்த்துக்கும். அப்போ அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வீட்டில் இடம் தர்றது யாரு? நம்முடைய சோம்பேறித்தனம். அதுதானே. சரி, அடுத்த வாரம் வச்சுக்கலாம் மஞ்சள் குங்குமம், அப்புறமா நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு நாம சோம்பேறித்தனம் படும்போது எங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வாங்க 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 எங்க வீடு சும்மா தான் இருக்கு, வாங்க உட்காருங்க அப்படின்னு நம்மளே கூப்பிடுற மாதிரி ஆயிடும். இந்த குதிரை லாடம் நம்ம வீட்டில் மாட்டும் பொழுது, நம்ம வீட்டு வாசல்ல வைக்கும் பொழுது இந்த ஆன்மாக்கள் நம்ம வீட்டை நெருங்காது. அப்போ உங்களுக்கு தோணும், அப்போ நம்ம வீட்டில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டிய வேலை கிடையாதா, இந்த லாடம் வச்சாலே போதுமா அப்படி. அப்படி கிடையாது. இது வந்து தற்சமயத்துக்கு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சம். நாம ரெகுலராக செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டா அது பாட்டுக்கு அது வேலையை செய்யும். இந்த குதிரை லாடம் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்குள்ள எந்த தீய சக்தியையும் அண்ட விடாத அளவுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக அமையக்கூடியது இந்த குதிரை லாடம்.